இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து கொண்டிருக்கும் நமது நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் ஆதரவுக்கு நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். தனுசு ராசிக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோமானால், தனுசு ராசிக்கு இதுவரை சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து பெரிய நற்பலன்களை செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி நான்காம் இடத்திற்கு செல்கிறார். நான்காம் இடத்திற்கு செல்வதனால் சனீஸ்வர பகவான் எந்த மாதிரி நன்மைகளை செய்வார், தீமைகளை செய்வார் என்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான அச்சமும் பயமும் இருக்கத்தான் செய்யும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பது வரை நன்றாக இருக்கும். அதற்கு பிறகு காலகட்டங்களிலே சனீஸ்வர பகவான் நான்காம் இடத்திற்கு செல்வதனால் அஷ்டார்த்தம சனியாக வலம் வருகிறார். அஷ்டார்த்தம சனியாக இருப்பதினால் அவர்களுக்கு தடைகள், தடங்கல்கள், தோல்விகள், சிரமங்கள், வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், உறவினர்களிடத்தில் பகை, நண்பர்களிடத்தில் பகை ஏற்படக்கூடும். மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தளவில் இவர்களுக்கு சனீஸ்வர பகவானினால் சில தீமைகள் ஏற்பட்டாலும் மற்ற கிரகங்களின் அமைப்பு எவ்வாறு இருக்கு என்பதை நாம் பார்த்தோமானால், குரு பகவான் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். இவர் ஏழாம் இடத்திற்கு குரு பகவான் பயிற்சி ஆவதனால் இதுவரை இவர்களுக்கு பொருளாதார நெருக்கடி, பண விரயம், மனஸ்தாபங்கள், கஷ்டங்கள், விரக்தி, சோர்வு என்று இருந்த நிலை மாறி இப்பொழுது ஒரு புத்துணர்வும் பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் தொழிலில் வளர்ச்சியும் நல்ல நிம்மதியான தூக்கமும் உறக்கமும் உறவினர்கள் மத்தியில் சுமூக பேச்சுவார்த்தைகளும் நண்பர்கள் மத்தியில் நட்புடன் பழகும் குணங்களும் மாறி இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பாதையை நோக்கி செல்வதற்கு குரு பகவான் மிகவும் உதவியாக இருப்பார் என்பதை நாம் இந்த இடத்தில் மிகவும் ஆழமாக கூற முடியும். இருப்பினும் இவர்களுக்கு சனீஸ்வர பகவான் சற்று தொல்லைகளை கொடுத்தாலும் குரு பகவான் அதை ஈடுகட்டுகின்ற வகையிலே பல நன்மைகளை செய்வார் என்று தனுசு ராசிக்காரர்கள் முழுமையாக நம்பலாம். மேலும் ராகு பகவான் இவர்களுக்கு மூன்றாம் இடத்திலும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்திலும் இருப்பதினால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் முயற்சி முன்னேற்றங்களை தடை செய்வார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனுபவங்களையும் பூர்வீக சொத்துக்களையும் தந்தை வழி உறவுகளில் வகைகளிலே சிரமங்களையும் சிக்கல்களையும் வம்பு வழக்குகளையும் ஏற்படுத்தி பெரிய அளவிலே விரயத்தினை ஏற்படுத்தி தருவார். ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு பொருளாதாரத்திலே முன்னேற்றத்தை பார்த்தாலும் சற்று ஆறுதலான விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். இருப்பினும் சனீஸ்வர பகவானால் ஏற்படுகிற அவ்வப்பொழுது வரக்கூடிய தடைகள் என்பது இருக்கத்தான் செய்யும். இந்த தடைகளை மீறி அவர் வாழ்க்கையிலே சந்தோஷம் என்பது நிலையாக இருப்பதற்கு குரு பகவான் ஓராண்டிற்கு மிகுந்த நன்மையும் பொருளாதாரத்தில் வளர்ச்சியையும் வெற்றியையும் தருவார். மேலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தனுசு ராசி நேயர்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவில் இந்த ராசி பலன்கள் என்பது மிகவும் அருமையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட கடந்த ஆண்டு சரிவினை சரி செய்ய முடியும். பழைய கடன்கள் இருந்தால் அடைப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை என்ற கவலை போகி புதிய ஒரு வாய்ப்புகள் உருவாகி வெற்றியின் பாதையிலே செல்வதற்கு நல்ல வாய்ப்புகள் அமையப் போகிறது. விநாயகப் பெருமானின் ஆசீர்வாதத்தால் சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கு யோகங்கள் கூடி வருகிறது. இதை பயன்படுத்தி கொண்டால் வெளிநாட்டிலே நல்ல வாய்ப்புகள் தேடி வந்து நல்ல உத்தியோகத்தில் அமைவதற்கும் கை நிறைய பணம் சம்பாதிப்பதற்கும் நல்ல வாய்ப்புகள் வருகிறது. மேலும் சிலருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். புத்திரப்பேறு இல்லாதவர்களுக்கு புத்திரப்பேறுகள் அமைவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. மேலும் சிலர் வீடு கட்ட முடியவில்லையே, நிலம் வாங்க முடியவில்லையே, கட்டிய வீடு நிற்கிறதே, கடன் வாங்க முடியவில்லையே, கடன் வாங்கி வீடு வாங்குவதற்கு டாக்குமெண்டேஷன் இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்பொழுது வருகிற இந்த குரு பயிற்சி மூலமும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே பல நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதன் மூலமாக நிறைய ஆதாயங்களை இவர்கள் அடைவார்கள். இந்த ஆதாயங்கள் என்பது இவர்களுக்கு என்னதான் சனீஸ்வர பகவான் அவ்வப்பொழுது தடைகளை கொடுத்தாலும் இவர்களுக்கு குரு பகவானை மிகவும் அபரிவிதமான யோகத்தினை கொடுத்து வாழ்க்கையில் இவர்களை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதற்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார். ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் அஷ்டார்த்தம சனி வருகிறதே என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த ஓராண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே குரு பகவான் உங்களுக்கு மிகுந்த பொருளாதாரத்தையும் செல்வாக்கையும் பெயர் புகழையும் தேடித் தருவார். இதுவரையில் இருந்த தடங்கல்கள் விலகும். குரு பகவான் உங்களுக்கு பெரிய ஆறுதலாகவும் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தையும் வாரி வழங்குவார். மேலும் நீங்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. சகோதர சகோதரிகளிடத்திலே சண்டைகள் இல்லாமலும் பொது காரியங்களில் ஈடுபடும் போது மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தனுசு ராசி நேயர்கள் அவர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு பலன்கள் என்பது மிகவும் அதிர்ஷ்டகரமானது, யோகமான காலாண்டு. இந்த இந்த ஒரு பகுதியினில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே மார்ச்சுக்கு பிறகு இவர்கள் ஏப்ரலுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் குரு பகவானின் முழுமையான ஆசீர்வாதத்தோடு இவர்கள் பயணிக்கின்ற காலமாக அமையப் போகிறது.
அவர்களுக்கு பொருளாதாரத்திலே முன்னேற்றம் ஏற்பட்டு கையிருப்பு உயரும், சேமிப்புகள் கூடும், வங்கி கணக்கிலே பண உயர்வுகள் ஏற்படும். மேலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவில் நாம் தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூறப்பட்டுள்ள பலன்கள் என்பது இது பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய பலன்கள் பார்த்தால்தான் முழுமையான நூறு சதவீத பலன்களை பெற முடியும். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்கள் என்பது குறைந்தபட்சம் அறுபதிலிருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் வரை பொருந்தும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் அருமையாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.